Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு டேஸ்டியான முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒயிட் ரைஸ் கூட, அதுக்கப்புறமா வெரைட்டி ரைஸ், சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நைஸான பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து 6 முட்டை எடுத்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு சின்ன சின்ன கோடு மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அப்போது வந்து கிரேவி வந்து நல்லா முட்டையில் இறங்கி வரும். சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா முட்டையுமே இதே மாதிரி கோடு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிரேவிக்கு எத்தனை முட்டை விருப்பமோ அத்தனை முட்டையை நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லா முட்டையுமே ரெடியாக இருக்குது. இப்போது ஒரு மண் கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சீரகம், சோம்பு, 2 ஏலக்காய் இதை வந்து தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வரணும். அப்போ தான் இந்த கிரேவிக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். அப்போது வேகமாக வதங்கி வரும். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஆனியன் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைய நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நாம் அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைய வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி வந்து பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் வந்து போனால் போதும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு கூட நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம். அப்போது வேகமாக வதங்கி வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, இது கூடவே 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் பெப்பரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆயில் வந்து பிரிஞ்சு வரணும்.
இப்போது இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து திக்கான கிரேவி செய்ய போகிறேன், அதனால் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா முட்டையுமே சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக மட்டும் கலந்து விட்டுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலர வேணாம். இப்போ மூடி போட்டு இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக வர வரைய குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகி திக்கான கிரேவியாக வந்துடும். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான முட்டை கிரேவி வந்து தயாராகிடுச்சு. இதை சூடான சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம TN Spicy சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அது என்ன மம்மி? இது என்னது?